வராஹரூபம் தெய்வவரீஷ்டம் வராஹரூபம் தெய்வவரீஷ்டம்.
இப்போ நாம் இந்த பாதகாதிபதி அஷ்டமாதிபதி ஒவ்வொரு லக்கணத்திற்கு யார் என்பதை நாம் பார்த்துருக்குறோம். இந்த பாதகாதிபதி அஷ்டமாதிபதியும் அவங்களுடைய லக்னாதிபதியுடைய சேர்ந்திருந்தது அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தை எடுக்கிறீங்க, ஜாதகத்தை பார்த்த உடனே லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் ஒரே ஒருத்தராக இருக்காருன்னு வைங்க. அதாவது மேச துலா லக்னத்திற்கு லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் ஒருத்தர் தான். லக்னாதிபதியும் அவராக தான் இருப்பார், அஷ்டமாதிபதியும் அவராக இருப்பார். அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் எப்படி பலன் சொல்லலாம் அப்படின்னா, ஜாதகம் பார்க்க வரக்கூடிய அந்த ஜாதகர் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், அவமானங்கள் மற்றும் அந்த ஒரு தோல்விகளுக்கு அவங்க வாழ்க்கையில் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அல்லது தன்னிச்சையாக அவர் மட்டுமே தான் காரணமாக இருப்பார். அந்த ஜாதகருக்கு அவங்க செய்யக்கூடிய அத்தனையுமே விரோதமாக இருக்கும். அவர்கள் எந்த பேச்சையுமே கேட்டு செய்ய மாட்டார். இது அந்த ஜாதகருக்கு தெரிஞ்சே நடக்கும். ஆனால் அவரால் அவரை கட்டுப்படுத்த முடியாது. அவருக்கு இது தவறுன்னு தெரியும். அந்த தவறுகளை அவர் திருத்திக் கொள்ள மாட்டார். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் ஒருவராக இருந்து, அதாவது மேசம் துலா லக்னத்துக்கு லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் ஒருவராகவே அவராகவே இருக்கிறார். அப்படி இருக்கையில் ஜாதகர் எப்பொழுதுமே அவருடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு, அவர் படக்கூடிய அவமானங்களுக்கு அவர் மட்டும்தான் காரணமாக இருப்பார். வேறு யாரும் காரணமாக இருக்க மாட்டாங்க. அவருக்கு அது தெரிஞ்சே நடக்கும், அவரும் தெரிஞ்சே செய்வார். பிரச்சனை வரும் என்று அவருக்கு தெரியும். ஆனால் அப்பொழுது சமாளித்துக் கொள்ளலாம் என்று நினைச்சு அந்த பிரச்சனையில் இறங்குவார். மீண்டும் சமாளிக்க முடியாமல் அவர் திணறுவார். அதே போல லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் ஒருத்தராகவே வந்து அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா, அந்த லக்னாதிபதி அஷ்டமாதிபதியோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலோ அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ராசியை பார்த்தாலோ இந்த பிரச்சனைகள் மேலும் வீரியமாக நடக்கிறது. அந்த விஷயத்தில் ஜாதகர் காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். அந்த தப்பை நான் செஞ்சே தீருவேன் அப்படிங்கிறதுல குறியாக இருப்பார். உதாரணமாக, தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்பார். மூன்று கால்களை நிரூபிக்க ஒரு காலை உடைத்தெறிவார். அந்த ஒரு காலை உடைத்தெறிந்த குற்றத்திற்காக அவர் கைது செய்து சிறையில் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்.